இன்றைக்கோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தோட்டம் க்ளீன் பண்ணுற வேலை தான். என்ன தான் சிஸ்டர் க்ளீன் பண்ணுறீங்க, க்ளீனு க்ளீனுங்கிறீங்களேன்னு நினைப்பீங்க. உண்மையிலே அவ்வளோ வேலை இருக்குது. அப்புறம் இந்த வைலட்டா இல்லை பிங்க்கான்னு கேட்குறாங்க சில பேர். நான் வீடியோவில் நிறைய தடவை சொல்லிட்டேன். இது ஒரு தடவை பார்த்தா டார்க் பர்பிள், வைலட்டு, லாவெண்டர் இப்படி வருது. ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா லைட்டாக வருது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அடுக்கு வைலட்டுன்னு தான் சொல்லுவேன். நான் அடுக்கு லாவெண்டர் அப்படி தான் சொல்லுவேன், பிங்க்குன்னு சொல்ல மாட்டேன் நான் எப்பயுமே. இந்த செடிங்க எத்தனை இடத்துல தாங்க நானும் இது பண்ணுறது. இங்கே ஒரு இதில் போட்டு வந்துட்டுருக்கா. இப்போ இந்த ஒரு தூரை வந்து என்ன பண்ணிட்டோம்னா பிடுங்கிட்டோம். இங்கே பாருங்களேன், இந்த தூரை பிடுங்கி போட்டோம். வேறு வழி இல்லைங்க அது. அதனால தான் நான் சீடு கொடுக்கும்போது ஃப்ரீ சீடு தானே உங்களுக்கு. பிளான்ட் என்கிட்ட வாங்கும்போது இது ஃப்ரீ சீடு. இல்லை நான் பே பண்ணி தான் வாங்கிக்கிறேன், தனியாக எனக்கு வேணும்னாலும் நீங்கள் ஷிப்பிங் சார்ஜஸ் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டா? இது வந்து கலர் நான் காமிச்சிட்டேன். இது பாருங்கள், வேரோட காயெல்லாம் விட்டுருக்கு தான் இப்போ இப்படி முத்திருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் வேறு வழி இல்லை. இந்த ஒரு செடியாச்சா, இந்த ஒரு செடி 1 மந்த்லேயே பூத்துருதுங்க. 1 மந்த்லேயே பூத்துருது. கலர் கன்ஃபர்மேஷனோட தான். நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோன்றதுக்காக நம்ம கலர் கன்ஃபர்மேஷன் இல்லாமலாம் தரமாட்டோம். இன்னொன்று சிஸ்டர் பூவை காமிச்சோன்னே எப்போ ரெடி ஆகும், இந்த மாதிரி தான் இப்படி தான் வரும். நிறைய இருக்குது, ஆனால் என்னால் முடியல. ஐயா இதை முடிஞ்சா இந்த இருங்களேன், என்னை பாருங்களேன், இந்த இருக்குல்ல இது இப்படியே போய் வெளியில் ஒரு இடத்துல மண்வெட்டி வச்சு அந்த கம்பி வேலி போயிட்டுருக்குல்ல, அங்கே வச்சு விடுங்க, தண்ணி ஊற்றுவோம், பொழைச்சா வந்தால் வரட்டும். ஏன்னா எனக்கு தூக்கி போடவும் மனசு இல்லை, ஒரு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இருக்கா அமர்லிஸ்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அறுத்து விட்டு இலைய ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறோம். முடியலங்க, கொசு தொல்லையும் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பால்சம் சீடுமே என் தங்கங்களுக்கு ஃப்ரீ தான் நான் வந்து கொடுத்துருது. ஏன்னா இது அதுவாக முளைச்சி வந்தது தான். இதில் என்னத்தை போய் இதை போய் நம்ம சேல் பண்ணுறதுன்ட்டு தான் நான் வந்து இதை ஃப்ரீயாக தான் கொடுத்துட்ருக்கேன். ரெட்டு மட்டும் அடுக்கு தான். இது எப்போன்னு கேட்டிங்கன்னா தங்கங்கள் செடி வாங்கும்போது அதில் வச்சு விடுவேன். ஃப்ரீயாக கொடுக்குறோன்னா அட்ரஸை கொடுங்கன்னு கொடுத்து இது பண்ணுற அளவுக்கு நம்ம மக்கள் திரும்ப பார்த்திங்கன்னா அதை ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க. ஐயா இது கையோடய வந்துருச்சே, அழகாக இருக்குல்ல அந்த கலரு, அடுக்கு சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டாண்டு ஃபுல்லாக செஞ்சு நிற்கிது. ஆனால் இன்னும் இதில் வச்சு விடலப்பா. ஸ்டாண்டு ஃபுல்லாகவே செஞ்சு நிற்கிது. இனிமேல் தான் இதில் வந்து வச்சு விடணும் செடி. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலி என்னோடய அடினியம், சூப்பர் அடினியம், என்னோடய டவர் அடினியம் ரெட்டு. அதுக்கப்புறம் என்னோடய மிஸ் இந்தியாவில் முல்லைக்கு தேர் கொடுத்தாரு, சிப்பா என்ன தேர் கொடுத்தாரு பாரியா, அது மாதிரிக்கே வந்து நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லுவேன். இந்த சங்குப்பூவை வந்து என் தங்கங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே, ஏன்னா அவ்வளோ பேர் விரும்பி கேட்குறாங்க இதை. அதை வந்து நான் சரி பரவாயில்ல, அவ்வளோ ஆத்ம திருப்தி எனக்கு இதை ஃப்ரீயாக உங்களுக்கு நான் அனுப்பும்போது. இங்கே பாருங்கள், ஐ ஐ ஒரு இதுக்கிட்டே ரெண்டு வந்துருக்குது பாருங்க. ஐ சூப்பராக இருக்குது. சின்ன செடி தாங்க, 3-4 மந்த்ஸ் தான் இருக்கும். இதையும் கேட்குறீங்கல்ல, இதில் இப்போ தான் சீடு வந்துக்கிட்டே இருக்குங்க பாருங்கள். சீடு இப்போ தான் வச்சு வந்துகிட்டே இருக்குது. சீடு விட்டு வந்து இது பண்ண உடனே இது அவ்வளோத்தையும் அப்படியே எடுத்து போட்டுருவேன். எங்கள் வீட்டில் நிறைய இது இருக்கிறதுனால நிறைய இடத்துல முளைச்சி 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 கிடக்குது பாருங்கள். எப்படி தெரியுமா முளைச்சி கிடக்குது, இங்கே பாருங்கள். அதுவும் இந்த பூ வந்து பர்டிகுலராக பெருசு பெருசாக பூக்குதுப்பா. இங்கே பாருங்களேன், அப்பா பெருசு பெருசு பெருசாக பூக்குது.
முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச ஒயிட் அடுக்கு, கிரே அடுக்கு எல்லாமே நான் தரதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன் நான். இங்கே பாருங்க, அப்பா செம்மையாக இருக்குது. இந்த வருஷம் வந்து இது நம்ம கொடுக்கும்போது வந்து ஃப்ரீ தான் எல்லாருக்குமே. சங்குப்பூ சீட்ஸ் வந்து ஃப்ரீ தான் உங்களுக்கு. இந்த பார்வையில் பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த இடம் பாருங்கள், எப்படி இருந்தால் நான் அப்படி ஆகிட்டு எனக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டோங்க. இந்த ட்ரெஸ்ஸினா இது மட்டும்தான் இங்கே இருக்குது, ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி போட்டோம். அப்புறம் இந்த ப்ளுமேரியா வாங்குறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலாச்சு இந்த ப்ளுமேரியா வந்து நான் ஊண்டி வச்சு இந்த இடத்துல. எல்லாமே எக்ஸாட்டிக் வெரைட்டி தான். ஸோ இதில் இது வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இது போயிடுச்சு. இது 6 மாதம் ஆச்சு, அப்படியே தரைக்கு தங்கச்சியாகவே இருக்க மாதிரி அப்படியே தான் இருக்குது. ஒரு மைனஸ் என்னென்னா எனக்கு இந்த இடத்துல வெயில் பத்தலை, அது ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், சங்குப்பூ நம்பர் 2 அப்படின்னு போட்டு வளர்ந்து வந்துட்டுருக்குதா. இது என்ன கலர்னே தெரில, நோட்டில் எழுதியிருப்பேன் என்ன கலர்ன்ட்டு. சங்குப்பூ நம்பர் 6. ஒன்று ஒன்று தான் போட்டோம், அழகாக ஒன்றே முளைச்சி வந்துருச்சு சூப்பராக. சில பேருக்கு 5 சீட் தரேன், 4 சீட் தரேன்னா, சிஸ்டர் ஒரு 10 15 கொடுங்களேன். ஓ my God, 10 15 ஒன்று வச்சே இங்கே முடியல. அது வளர்ந்து டக்கு டக்கு டக்குன்னு பூக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ப்ராப்பராக ஒன்று வச்சாலும் கரெக்டாக வைக்கணும்னு ஒரு 5 தாரேன், மேக்ஸிமம் 5 தான் தர முடியும் நம்ம. அந்த சங்குப்பூவை கொண்டாந்து ஐயா வந்து ப்ராப்பராக ஊண்டி வைக்கிறதுக்கு வச்சுட்டாரு இந்த இடத்துல. ஏன்னா எவ்வளோ பேர் ஆசைப்படுற ஒன்றை பிடுங்கி போடவும் மனசு இல்லை நம்மளுக்கு, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே இதை ஊண்டி வச்சிடலான்னு இப்போ இங்கே வைக்கிறவங்க நாங்கள். கீழே கை வர மாட்டேங்குதோ, பொறுமையாக பொறுமையாக. ஒரு செடியில் சரி போ அப்படின்னா சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப பெருசு வேற பாவம். நல்லா பொல பொலன்னு தண்ணியை இது பண்ணி ஊற்றி விட்ருங்க ஐயா. வச்சுருக்கோம், பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஏன்னா ஃப்ரீயாக கொடுக்கும்போது பத்த மாட்டேங்குது சில நேரத்தில். இது வந்து ரெட் கலர் ப்ளுமேரியா, நம்மளோட என்னமோ ஒரு லேண்டன், சைனீஸ் லேண்டன், அதோட சீடு தான் இன்னும் முத்தவே இல்லை. ப்ளுமேரியா சீடு போட்டு வருமான்னு கேட்டால் வரும், நான் காமிக்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும்ப்பா. இங்கே எல்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக போட்டிருக்கணும். நம்மளோட செரி செடி தெரியும்ல, இதை வச்சு எவ்வளோ சூப்பர் வீடியோ நான் பண்ணியிருந்தேன். ஃபுல்லாக பட்டு போய் நிற்கிது தெரியுமா? ரீசன் தெரியுமா? இது வந்து அந்த கிச்சன் இது வந்து அந்த பிரில் வாட்டர் வருதுல்ல, இது எதுக்காக சொல்கிறேன்னா, உங்கள் வீட்லேயும் எங்கேயாவது கிச்சன் கழுவுற தண்ணியில் ப்ரில் யூஸ் பண்ணிங்கன்னா, க்ரீன் கலரில் இருக்கிற ப்ரில் இருக்குல்ல, செம்ம 1000 எலுமிச்சைகளின் சக்திங்கிறானுங்க. அப்புறம் சும்மாவா என்ன, அவ்வளோ எலுமிச்சை ஒன்றா போட்டால் என்ன பண்ணும்? அதான் போட்டு கொன்னுடுச்சு செடியை. இது ஒரு பெரிய வருத்தம் எனக்கு, அவ்வளோ வருத்தம் எனக்கு. பட் என்னன்னா, இதே மாதிரி இன்னும் 2 செடி வச்சிருக்கிறேன் நான். அதை திரும்ப இதில் தண்ணி படாமல் இன்னொரு இது வளர்த்து எடுத்துருவேன். ஏன்னா அது ஒரு வருஷத்துலேயே சூப்பராக வளரக்கூடிய செடி இது. இது எல்லாமே ரீபாட் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சிருக்க செடிங்க. இவ்வளோத்தையும் நான் இப்போ ரீபாட் பண்ணணும். யோசிச்சு பாருங்கள், மண்ணெல்லாம் கொட்டி கிளறி இது பண்ணி இது பண்ணால் ரொட்டீன்னு அந்த ஒர்க்கு போயிட்டே இருக்குப்பா. இதெல்லாம் சூப்பராக அழகாக வந்து ஃபாலேஜஸ் இருக்குது. இந்த பக்கமும் அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நீட் பண்ணி இது பண்ணிவிட்டு இதை செய்யணும். இந்த ஸ்டாண்டில் வைக்கிறதுக்காக தான் அந்த இது. நான் இது எது அப்டேட்னா அந்த வீடியோவில் மெயினாக அந்த சங்குப்பூ இதை காமிக்கணும் உங்களுக்கு அப்படின்றதுக்காக ஒன்று பண்ணேன். ஏன்னா சீட்ஸ் கேட்டே இருக்கீங்கல்ல, அது ரெயின் லில்லி. இன்றைக்கி என்ன கிழமை இல்லைக்கியா?
புதன் இன்றைக்கி சேல் கிடையாது. மேபி நைட்டு போட்டாலும் போடுவேன் நான். இவங்கெல்லாம் வேலை முடிச்சுட்டு இவங்க வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நின்று நான் வேலை சொன்னாதான். அதுக்கப்புறம் புதன் வியாழக்கிழமை அன்னைக்கு சேல் இருந்தாலும் இருக்கும். மண்டே தான் நான் டிஸ்பேச் பண்ணுவேன்.
மேடம்
ஆ இந்த நான் வரேன், நான் வரேன். ஏன்னா நம்ம நின்று வேலை சொல்கிறதுக்கும் அவங்களாம் பார்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நல்லா பெருசாக வருதுங்க மிலிட்ரி கலடியும். இதை எடுத்து ஒரு தொட்டியில் வைக்கலான்னு பார்த்தேன். ஐயோ இந்த அழகு போயிடுமேன்ட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக washing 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 powder Nirma, washing powder Nirma, butterfly.
துளிர் வராது.
அருங்க அருங்க அருங்க, உங்கள் விருப்பம் எப்படி வேணும்.
இல்லை ஏன்னா இல்லை மேலே விட்டு அத்துட்டு அப்படி இல்லையா
இங்க பாருங்க, அமர்லிஸ் இலையை பூரா கட் பண்ணுறது.
இதுக்காண்டி தான் சொல்கிறேன்.
கட் பண்ணிவிடுங்க. இந்த நந்தியாவட்டம் இருக்குது பாருங்க, இந்த இடத்துல இந்த பாருங்க டேர்ட்டில் வேணா பாருங்களேன்.
ம்
அப்பா சாமி, அரிச்சு அரிச்சு போட்டாலும் இந்த நந்தியாவட்டத்தை ஃபுல்லாகவே எடுத்துருங்க ஐயா. இதையும் நம்ம ஒவ்வொரு தடவையும் தான் எடுக்கிறோம்.
இது
அந்த நந்தியாவட்டம் இது, இந்த மூக்குத்தி பூங்க பாருங்க, இங்கேயும் சங்குப்பூவை பாருங்க.
ம் ம்.
பா அடி கண்ணா பின்னு கலேடியம்ல இப்போ தான் உள்ளே கடந்து வளர்ந்து வருது போலங்க. இங்கே பாருங்களேன் கலேடியத்தை, கிறிஸ்மஸ் கலேடியம் எங்கெங்கே கிழங்கு கிடந்துச்சோ எல்லாம் கண்ணா பின்னான்னு வருது. அங்கிட்டு பார்த்தா ஃபுட்பால் இல்லையே ஒரு பக்கம். ஐயோ சாமி, எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தணும். இங்கே பாருங்க, இந்த பக்கம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி இதை பார்த்தீங்கன்னா என்னை ரொம்ப திட்டிடுவீங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸை தெரிஞ்சவங்க யாராவது இது பண்ணாங்கன்னா. ஏன்னா இதெல்லாமே ஸ்பார்க்லிங் கிளாஸ் இந்த பக்கம். இது லேப் ஃபார் உஷா. வெயில் பார்வையே இல்லாமல் இருக்குது. இதை பூரா இப்போ க்ளீன் பண்ண. ஓ, மண் தொட்டி இங்கே வேறு இவ்வளோ இருக்கா? நான் மண் தொட்டிலாம் ஒழிச்சிட்டேன்னு நினச்சேங்க. இவ்வளோ மண் தொட்டி இங்கே இருக்குது. இதுலேயும் ஒரு சங்குப்பூசி விதை வந்திருக்குது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட டியூப்ரோஸ் செரி தான். செரி வந்து லேபிள் பண்ணி வச்சோம் இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லாஸ்ட் வீக் நம்ம இது பண்ண அமர்லிலிஸோட இதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா I think லவ்னு நினைக்கிறேன். பார்க்குறேன் இருங்க. லவ் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி வளர்ந்து வந்துட்டுருக்குன்னு. பேர்ஃபெக்ட் மட்டும்தான் வச்சது, ஒரு 2-3 தான் வந்திருக்குது. மற்றது எல்லாமே I think இதில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பார்க்குறேன். இங்கே பாருங்க, சென்ட்ரலாக பூத்திருக்கு பூவோடு தான் கொடுக்கணும்னு பிளானில் தான் வச்சுருக்கேன் நான். அதுமாரி இந்த செடியும் பொது பொது பொதுன்னு வந்துருச்சுன்னு எத்தனை உள்ளதாக இருக்குன்னு தெரியலை, பார்க்கணும். செடி நல்லா ஸ்ப்ரெட் ஆகுதுங்க, நல்லா பெருசாகவும் இலைகள் வருது, நல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. எல்லோ எந்த பக்கம் வச்சேன்னு தெரில, எல்லோ ஒரு பக்கம் இருக்குது. அப்பா செடியோட இதை பாருங்களேன், எவ்வளோ பெரிய பெரிய இலையா வந்திருக்குன்னு சொல்லி. ஏன் சிஸ்டர் செடி தான் இருக்குது சேல் கொடுத்தானேன்னு கேட்பீங்க. இல்லை, மொத்தமாக கொஞ்சம் பூத்துட்டு அதுக்கப்புறமா இதை பிரிக்கும் போது நான் கண்டிப்பாக தரேன் நான். என்ன இப்போ போக போக வாங்கினோன்னா விலை குறையும், அவ்வளோதான். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினா விலை அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் இருந்த மல்லிகைப்பூ எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன்னு இப்படி ஆயிடுச்சு பாருங்க. ஏப்ரல் மே வந்தோன்னே சும்மா அப்படியே அப்படி பூப்பாங்க. அப்போ காமிக்கிறேன் எப்படி இருந்துச்சுன்னு. சரி, இந்த வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கேன்ப்பா நான். அதனால தான் என்னால் வாட்ஸ்அப்பில் இன்றைக்கி இப்போ வர்றவங்களுக்கும் நான் மெசேஜ் வைக்க முடியல. யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஒருத்தவங்க. வீடியோ தான் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவும் வரும். தொடர்ந்து கண்டினியூஸாக என்ன வீடியோ போடுறத பார்த்தா தான் அப்டேட் தெரியும். Okay, happy gardening.